ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஒடிஷாவில் வந்து எப்போவுமே பச்சரிசியை யூஸ் பண்ணி தாங்க இட்லி தோசையெல்லாம் செய்வாங்க. விரத நாட்களில் ஸ்பெஷலாக வந்து தோசை செஞ்சு சாப்பிடுவாங்க. அப்போ வந்து பச்சரிசியில் தான் செஞ்சுருக்கணும். புழுங்கல் அரிசி சாப்பிட மாட்டாங்கனால நான் பச்சரிசியில் தான் செய்வாங்க. மோஸ்ட்லி எல்லா இட எல்லா இடத்துலையுமே இட்லி செய்கிறாங்க, தோசை செய்கிறாங்கனாலே அது பச்சரிசியில் தான் செய்வாங்க. அது எப்படின்னு சொல்லிவிட்டு நான் சின்ன ஒரு கிளிப் மாதிரி சொல்லுறேன். அது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் அப்லோட் பண்ணுங்கள். நான் எப்போ வந்து ரெடி பண்ணுறேனோ அப்போ வந்து அப்லோட் பண்ணுறேன். பச்சரிசி எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுக்கு உளுந்து எடுத்துக்கணும். ரெண்டுத்தையும் தனித்தனியாக ஊற வச்சுட்டு காலையில் ஒரு பத்து மணி போல் ஊற வச்சு ரெண்டுத்தையும் தனித்தனியாக அரைக்கணும். ஒரு ரெண்டு மணி போல் ரெண்டுத்தையும் தனித்தனியாக அரைச்சி அதுக்கப்புறம் வெறும் உளுந்து மட்டும் கையில் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து அடிக்கணும். இப்படி நம்ம வந்து எப்போவுமே மாவு வந்து எப்படி புளிக்க வைப்ப அடிப்போமோ அந்த மாதிரி வந்து இப்போல்லாம் யாரும் அந்த மாதிரி அடித்து யூஸ் பண்ணுறதில்ல. இங்கே வந்து அந்த மாதிரி புளிக்க வைக்க அடித்து தான் யூஸ் பண்ணுறாங்க. உளுந்து வந்து கையில் நம்ம வந்து நல்லா அந்த குண்டானை வந்து பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் அடித்த உடனே அந்த உளுந்து வந்து நல்லா பொங்கி வரும். வெள்ளை கலரில் ஃபுல்லாக வந்து கலரே சேஞ்ச் ஆகி வரும்போது அரிசி மாவும் உளுந்து மாவும் ரெண்டுத்தையும் கலந்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி அதை ஓரமாக வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா வந்து சாயங்கால டைம்லேயே அதை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி தான் வந்து கையில் நல்லா மிக்ஸ் பண்ணுவாங்க உளுந்தை. அதை வந்து சாயங்காலமே செய்வாங்க. காலையில் ஊற வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு நாலு மணி போல் இந்த மாதிரி ரெடி பண்ணி ரெண்டு மணி மூணு மணி சாப்பிட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கிற அந்த டைமில் நல்லா அடித்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு வச்சுருவாங்க. அதை வந்து நைட்டுக்கு செய்வாங்க. இந்த மாதிரி தான் ஒடிஷாவில் செய்வாங்கங்க. புழுங்கல் அரிசியில் செய்கிறத நான் வந்து ஒடிஷாவுக்கு வந்த அப்புறமா நான் செஞ்சுட்டு எல்லாருக்கும் கொடுத்தா புழுங்கல் அரிசியில் நல்லா இருக்குமா, சாஃப்டாக இருக்குமா அந்த மாதிரியெல்லாம் கேட்பாங்க. நான் வந்து ஆக்சுவலி இட்லி தோசை சென்னை சவுத்தில் எவ்வளோ ஃபேமஸ்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் உளுந்து புழுங்கல் அரிசியில் தான் செய்வாங்க, இட்லி அரிசியில் தான் செய்வாங்க. அந்த மாதிரி சொன்ன அப்புறமா எல்லோரும் வந்து ஒரு சிலர் இப்போ ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா இப்போ வடை செய்கிறதுக்கு உளுந்து நீங்கள் என்னென்ன போட்டு ரெடி பண்ணி எடுத்துப்பீங்களோ அதை எடுத்துக்கலாம். ஈஸியாக வந்து நம்ம எப்படி வடை செய்கிறதுக்கு தேவையோ அதை தான் எடுக்கணுங்க. அதனால் நான் வந்து அது ஃபுல்லாக காட்டலை. வெங்காயம், மிளகு, சீரகம் உங்கள் விருப்பப்படி எண்ணெய் போட்டு நீங்கள் செய்வீங்களோ கொத்தமல்லி, கருவேப்பிலை அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்ல கனமான ஒரு கடாயை அடுப்பு மேலே வச்சு அதில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் பாருங்கள். ஒரு வடை நம்ம சுடணுன்னா பொரிச்செடுக்க எவ்வளோ எண்ணெய் தேவை. நான் வந்து இங்கே எவ்வளோ எண்ணெய் வந்து சே சே ஊற்றி செஞ்சுருக்கேன்னு இவ்வளோ தான் வந்து ஊற்றிருக்கேன். இது வந்து ஒரு நாலு ஸ்பூன் போல் இருக்கும். அதை ஊற்றிட்டு சைட்லேருந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடாயை வந்து ரெண்டு பக்கம் பிடிச்சி நாலு சைடும் வந்து அந்த எண்ணெய் படுற மாதிரி சுற்றிக்கணும். நம்ம வந்து இந்த ஆப்பம் வந்து செய்யும்போது எப்படி சுற்றிப்போம் அந்த மாதிரி நாலு பக்கம் சுற்றிக்கணும். அதுக்கப்புறமா கடாயை அடுப்பு மேலே வச்சு நல்லா சூடாகணும். நல்லா ஹீட்டான அப்புறமா தான் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக வந்து தட்டி போடணும். நீங்கள் ஓட்டை போட்டு செஞ்சாலும் சரி, நான் வந்து அப்படியே போட்டிருக்கேன்.
இதை வந்து எண்ணெயை அடியில் ஊற்றிட்டு நடுவில் வடையை வந்து நாலு சைடு இந்த மாதிரி தட்டி தட்டி போடணும். ஃபுல்லாக வந்து கடாயில் அந்த எவ்வளோ பெரிய கடாயோ அது ஃபுல்லாக வந்து நம்ம போட்டுக்கலாம். ஆனால் கனமான கடாயாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அலுமினியால் இருக்கும் இல்லைங்களா, அந்த கடாய் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அது சுத்தமாக வரவே வராது எலும்பி. இப்படி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கனமாக இருக்கணும். இல்லைன்னா நான்ஸ்டிக் கடாயில் நான்ஸ்டிக் போன அப்புறமா ஃபுல்லாக போன அப்புறமா நம்ம தேய்ச்சி சுத்தம் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த கடாயும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் கடாயில் கூட பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி தட்டி தட்டி நான் வந்து எல்லா பக்கமும் கடாயில் வந்து ஒட்டி வைக்கிற மாதிரி இப்படி ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பிடிச்சி இந்த எண்ணெய் எதுக்காக ஊற்றிருந்தேன்னா இந்த மாதிரி தான் எல்லா பக்கமும் ஜஸ்ட்டு நம்ம எண்ணெயில் போட்டு அதை சுட்டு எடுத்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் இப்படி வந்து எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி கடாயை பிடிச்சி நடுவில் வந்து எல்லா பக்கமும் இப்படி தடவி விட்டு இப்படி வந்து தே சுற்றி விட்டோம்னா அந்த எண்ணெய் வந்து இந்த பக்கம் வந்துடும். இதே மாதிரி வந்து நம்ம செஞ்சுக்கலாம். ஒடிசாவில் வந்து மோஸ்ட்லி உளுந்து வடை செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரவை சேர்த்துருவாங்க. ஒடிசாவில் நான் எப்போ வந்து இங்கே செட்டில் ஆன அப்புறமா நிறைய பேர் வடையெல்லாம் யாராச்சும் வீட்டில் செஞ்சு கொடுத்தாலும் சரி அவங்க வந்து ரவை சேர்த்துருப்பாங்க. ப்ளஸ் வந்து கடைகளில் போய் வடை சாப்பிட்டோம்னா அந்த வடை ரவை வடையாக உளுந்து வடையானே தெரியாது, அந்தளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். ரவை தான் மோஸ்ட்லி அதில் இருக்குமே. அதனால் நான் வந்து இங்கே ஹஸ்பண்டோட அப்பா அம்மா இப்போ மாமியார் மாமனார் வீட்டில் வந்து யாராச்சும் சென்னையில் நாங்கள் இருக்கும்போது வந்தாங்கன்னா அங்கே வந்து நான் உளுந்து வடை செய்யும்போது சாப்பிட்டுட்டு செம்ம சூப்பராக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நான் செய்கிற சமையலில் டால்மாலாம் எனக்கு அப்போ வந்து அந்தளவுக்கு தெரியாது. அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் வடை வந்து சாப்பிட்ட அப்புறம் இவ்வளோ சூப்பராக இருக்குது, இது எதில் செஞ்சதுன்னு கேட்டாங்க. நான் உளுந்து வடைன்னு சொன்னேன். ஒடிசாவில் கூட இருக்குமே, அது வேறு மாதிரி இருக்கும்னா அது வந்து உளுந்து ரவை சேர்த்து செஞ்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஹஸ்பண்டு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் எப்போ சென்னைக்குல இருந்து ஒடிஷா வந்த அப்புறமா எப்போ வடை செஞ்சாலும் வடைக்குன்னு கண்டிப்பாக எல்லோரும் வந்து கேட்பாங்க, வடை நல்லா இருக்குமாமே அப்பா அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சென்னையில் வடையெல்லாம் நல்லா தான் இருக்கும், மசால் வடை உளுந்து வடையெல்லாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நம்ம ஊர் பற்றி கொஞ்சம் பெருமையாக பேசி அதுக்கப்புறம் இட்லி தோசை இதெல்லாம் பெருமையாக பேசி எல்லாேருக்கும் ஒன்று ஒன்றா வந்து சொல்லி கொடுத்துட்டேன். இப்படி தான் உளுந்து இப்போ புழுங்கலரிசி போட்டு செய்வாங்க, இப்படி தான் வந்து வடை செய்வாங்க, அந்த மாதிரி ரசம் இந்த மாதிரி நிறைய வந்து சென்னை ஐட்டம்ஸ்னால் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் அப்போ வந்து சொல்லுவாங்க, நல்லாயிருக்கு பரவாயில்ல அங்கெல்லாம் சாப்பாடெலாம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது அந்த ரசம்லாம் சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் ஒன்று ஒன்றா வந்து இந்த வடையை நல்லா வந்து சைடில் வந்து தெரியும் நமக்கு கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆன மாதிரி, அப்போ வந்து நம்ம இதை திருப்பி போடணும். ஃபஸ்ட்டு கடாய் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணி எண்ணெயை ஊற்றி நம்ம வந்து போட்டோம். அதுக்கப்புறம் கலர் வந்து லைட் சைடில் வந்து நமக்கு தெரியும் சேஞ்ச் ஆகுறது, அப்போ தான் வந்து நம்ம இதை திருப்பி போட்டிருக்கோம். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆனது சைடில் தெரியும் போது இந்த மாதிரி அப்புறமா தான் நம்ம திருப்பணும். அப்படியே திருப்பிட்டிங்கன்னா அப்படியே வந்து ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்படி லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா திருப்புனிங்கன்னா இப்போ பாருங்கள், அந்த கடாயில் வந்து சுத்தமாக அடியில் வந்து ஒட்டவே இல்லை, அப்படியே இருக்குது. இதே மாதிரி எல்லா வடையும் நம்ம செஞ்சு எடுக்கலாம். நார்மலாக நம்ம எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகுமோ அதே அளவுக்கு தான் டைம் ஆகும். ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. ஒருவேளை ரொம்ப பெருசாக தட்டியிருக்கீங்கன்னா மீடியம்லேருந்து மிதமான சூடுக்கு வச்சு செய்யுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் போடும்போது அங்கேருந்து சறுக்கிட்டு வந்ததுனால அந்த இடம் வந்து அப்படி லைட்டாக ஒட்டி இருந்தது. இப்போ வந்து இதை எல்லாத்தையும் திருப்பி போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆனால் உங்களுக்கு பிடிக்கும்னா அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லை லைட்டாக கிறிஸ்பினஸ் வந்தால் போதும்னா அந்த மாதிரியும் செய்யுங்க. ஒரு சிலர் வந்து அரிசி மாவு வந்து ஆட் பண்ணி செய்வாங்க. அதாவது லைட்டாக வந்து அரிசி மாவு சேர்ப்பாங்க அந்த கிறிஸ்பினஸ்க்காக. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து உளுந்து மட்டுமே நம்ம அரைச்சி செஞ்சாலுமே அந்த கிறிஸ்பினஸ் வந்துடும். நம்ம வந்து பொரிச்சு எடுக்கிறத பொறுத்து. இந்த மாதிரி பொரிச்சு எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம இப்போ எல்லாத்தையும் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து உளுந்து, சீரகம், மிளகு பவுடர் அதை மட்டும்தான் சேர்த்துருந்தேன். பச்சை மிளகா கொஞ்சமாக வந்து கட் பண்ணி நம்ம மாவு அரைக்கும் போதே நான் அதில் சேர்த்துட்டேன். ஏன்னா சாப்பிடும்போது குழந்தைங்க வந்து பச்சை மிளகா கடிச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாயிரும். அதனால் வந்து நம்ம அரைக்கும் போதே அதில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டேன். கொஞ்சமாக வந்து வீட்டில் பெரியவங்களுக்கு நல்லா காரமாக இருந்தால் சாப்பிடுவாங்கன்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு ரெண்டாவது ஈடு செய்யும்போது அதில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ண பச்சை மிளகாவை வந்து ஆட் பண்ணி அதுக்கப்புறமா செஞ்சுப்பேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். வீட்டுக்கு வந்து கெஸ்ட்லாம் வரும்போது அடிக்கடி ப நாத்தனார் இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அப்போ வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி வடை செய்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வடை இதில் வேறு ஏதாவது எண்ணெயில் செஞ்ச பலகாரம் இந்த மாதிரி கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து வேறு ஏதாவது சென்னை ஐட்டம்ஸாக செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களும் வந்து குக்கிங்லலாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு வந்தாங்கன்னா ஒரே பிஸியாக இருப்பாங்க. அங்கங்கே போய் பேசுகிறது, எல்லோரும் வீட்லேயும் உட்கார்றது, வீட்டில் கதை பேசுகிறது அந்த மாதிரி. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க நல்லா வேலையெல்லாம் செய்வாங்க. நாத்தனார் ஆல்ரெடி நான் பூரி விலாக் பண்ணியிருந்தப்ப காமிச்சிருப்பேன், விலாக் லைவ்லேயும் சரி, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த அப்போவும் சரி, அவங்க தான் நாத்தனார். நல்லா வேலையெல்லாம் செஞ்சு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹஸ்பண்ட் வந்து நல்லா பார்த்துப்பாங்க அவங்கள. கல்யாணத்துக்கு அப்புறமாவும் இப்போ வரைக்குமே அவங்கள அக்கா தங்கச்சி அந்த பாசம் வந்து நம்மக்கிட்ட ஃபினான்ஷியலாக சப்போர்ட் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ நம்மளுக்கு கஷ்டமாக இருந்தாலுமே கூட நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு பார்க்குறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப வந்து நம்ம பண்ண முடியலன்னா கூட நம்மளால் முடிஞ்சதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நாங்கள் ட்ரை பண்ணுறோம். எங்களோட பெஸ்ட் நாங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா அப்பா அம்மாவை எப்படி பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி அவங்களையும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அதனால் அவங்க வந்தவுடனே என்னென்ன வேணுமோ அவங்க கேட்டால் வாங்கி கொடுத்துருவோம். அதோடு வந்து ஒடிசாவில் நான் நிறைய பார்த்துருக்கேங்க. இந்த மாதிரி வந்து ரஜோ, சாபித்ரி இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லலாம் மோஸ்ட்லி எல்லாம் வந்து தங்கச்சி வீட்டுக்கு கொடுக்குறது, அக்கா வீட்டுக்கு கொடுக்குறது. எங்கள் மாமியாருக்கு இப்போ கிட்டத்தட்ட அறுபது வயசுக்கு மேலேயே ஆச்சு. அவங்களுக்குமே ரஜோ டைமில் ஏதாவது கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இங்கே இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமாவும் சேஃபாகவும் இருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.